மதுரை சித்திரை திருவிழா தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்றிணைக்கும் விதமாக நடைபெற்று வரும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மதுரை மீனாட்சியம்மன் கோயில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நேற்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் பிரியாவிடை பெற்று தனித்தனி தேரில் எழுந்தருளி மதுரை மாசி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு முழக்கமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
கல்யாண சுந்தர
இதனிடையே கருப்பண சுவாமி கோவிலில் இருந்து நேற்று மாலை அதிர்வேட்டுகள் முழங்க தங்கப்பல்லக்கில் மதுரை நோக்கி புறப்பட்ட கள்ளழகர் இன்று காலை மதுரை மாநகரை வந்தடைந்தார். மாநகரின் எல்லையான 3 மாவடி பகுதியில் கோவிந்தா முழக்கங்களுடன் எதிர் சேவை செய்து கள்ளழகரை திரளான பக்தர்கள் வரவேற்றனர். நாளை சித்திரை திருவிழாவின் முத்திரை நிகழ்ச்சியாக அதிகாலையில் மதுரை வைகை ஆற்றில் தங்க குதிரையில் வீற்றிருந்து கள்ளழகர் இறங்குகிறார். இதை காண மதுரை உட்பட தென் மாவட்டங்களில் இருந்தும் பிற மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனிடையே திருவில்லிபுத்தூர் கோவிலில் இருந்து ஆண்டாள் சூடிக்கலைந்த மலர் மாலை, கிளி, பட்டுத்துணி ஆகிய பொருட்கள் மதுரைக்கு கொண்டு செல்லப்பட்டன. இன்று மாலை நடைபெறும் எதிர் சேவையின் போது தங்க குதிரையில் எழுந்தருளும் கள்ளழகருக்கு இவை அணிவிக்கப்படும்.